Hi friends, welcome trending tops. என்ன பார்க்க போனால், ரீசெண்டாக வந்து பண்ணால் தேட்டர்ஸ் ஓனர்ஸ்லாம் வந்து பண்ணால் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் விஷயமா வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்போது டயர் ஒன் ஆக்டர்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த படம் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி இந்த படம் ஓடதான் போகுது. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் சாரை பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ பைரவ வந்து அந்த படம் நல்லா இல்லைன்னா கூட பைரவ்லேருந்து வந்தக்கூடிய ரிவ்யூஸ் வந்து படம் நல்லாவே இல்லைனாலும் அந்த படத்தை அவருக்காகவே வந்து ரசிகர்கள் பார்த்து படத்தை ஓட வச்சிடுறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் ஒன்று ஏர்ன் பண்ணிடுறாங்க அப்படின்னு விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ரஜினி சார் இருக்கட்டும் சரி, மற்ற நடிகர்களாக இருக்கட்டும் சரி, டயர் ஒன். அதே மாதிரி டயர் டூ ஆக்டர் சொல்லும் போது இப்போ கான்செப்ட் வைஸ் படம் ஓடினா தான் படம் பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அமரன் படம் பார்க்கும்போது அமரன் படம் நல்ல பிளாக் பஸ்டராக இருந்துச்சா, சந்தோஷமாக இருந்துங்களா? அதுக்கு முன்னாடி இந்த பிரின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டர் ஃப்ளாப்பாக ஆச்சு. ஸோ மக்கள் வந்து அவங்க படம் கதைக்களம் நல்லா இருந்தால் மட்டும்தான் பார்க்க வராங்களே தவிர அந்த கதைக்களம் இல்லைன்னா அந்த மக்கள் வந்து பார்க்க வர மாட்டாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் தாண்டி ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா டயர் டூ ஆக்டர்ஸ்லேயே வந்து பார்த்தா ரிப்பீட்டடாக வந்து பார்த்தா இவருக்காகவே மக்கள் வந்து பார்க்குறாங்க, இவருக்காகவே வந்து ரசிகர்கள் வந்து திரண்டு வராங்கன்னா முக்கியமான கம்பெனி நம்ம தனுஷ்னா அப்படி ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த தலைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சார் போயிட்டார்னா அவருக்கு அடுத்தபடி அதிகமான ரசிகர்கள் பட்டாளத்தோட வரக்கூடிய நடிகராக வந்து தனுஷ் அண்ணா இருக்காரு அப்படின்ற விஷயத்தை வந்து தேட்டர் ஓனர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் படங்கள் வந்து கண்டினியூஸாக நடிச்சிட்டு இருக்காங்க. பட் கண்டினியூஸாக அந்த படம் வந்து எல்லாமே ப்ராஃபிட்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் எல்லா ப்ரொடியூசருக்கும் அந்த இடத்த தயாரிப்பாளர்களும் வந்து நஷ்டமானதே கிடையாது. தனுஷ் அண்ணா வச்சு படம் எடுத்தால் படம் ப்ராஃபிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அப்போ இருக்கும்போது அவர் அப்கமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அவர் எமர்ஜ் ஆகிட்டு இருக்காரு. என்ன தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் சரி, ஹிந்தி இண்டஸ்ட்ரியும் சரி, ஹாலிவுட்டுக்கும் சரி, எல்லா இண்டஸ்ட்ரியிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சு படம் எடுத்தால் அவங்க நஷ்டமே ஆகலை, ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து தேட்டர்ஸ் ஓனர்ஸ்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஒரு நடிகருக்காக அந்த படம் பார்க்கணுங்க, அந்த படம் நல்லா இருக்குன்னு நல்லா இல்லை, தனுஷ் அண்ணாக்காக வந்து படத்தை பார்ப்பாண்டா. ஸோ அதான் அந்த தேட்டர்ஸ் ஓனர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து நல்லா அப்கமிங்கில் பாக்ஸ் ஆஃபீஸும் சரி, அந்த தயாரிப்பாளர்களும் சரி, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சரி, எல்லா ப்ராஃபிட் மெயின் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.